Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களுக்கு முன்பாக கடந்து சென்று இதோ கோணலான உங்கள் பாதைகளை, முள்ளுள்ள உனது பாதையை, கரடான உனது பாதையை சரி செய்து அதை சமன் செய்து அதை வெட்டாந்தரையாய் மாற்றுவேன். நீ அழகாய் நடக்கத்தக்கதாக, அதன் வழியாய் கடந்து வரத்தக்கதான செழிப்புள்ளதாய் நான் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். கலங்காதீங்க மகனே, கலங்காதீங்க மகளே. நான் இந்த வழியாய் எப்படி போவேன்? என் வாழ்க்கை என்னவாகும்? இதோ நான் இங்கே கடந்து செல்ல போகிறேனே, அது எப்படி இருக்கும்? கடினமாயிருக்குமா? பிரச்சனை வருமா? அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிரச்சனைக்குரிய இடமாக இருக்குமா என்று கலங்கி கொண்டிருக்கிற மகனே, கர்த்தர் உன்னை சொல்றாரு, கலங்காதே மகனே, நீ தைரியத்தோடு கடந்து செல். நான் உனக்கு முன்பாய் கடந்து சென்று, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உனக்கு முன்பாய் கடந்து சென்று அதை கட கரடானவைகளையும் எல்லாவற்றையும் சமன் செய்து அதை சரி செய்து செவ்வையாக்குவேன். அதை நல்வழிப்படுத்தி உன்னை நடக்க செய்வேன். நீ அதன் வழியாக நடந்து வருவாய். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ பயப்படாதே, நீ கடந்து செல். நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் செவ்வையாக்குவேன். நான் உன்னை செவ்வையாக்கி அதன் வழியாய் நடக்க வைத்து நான் உன்னை உயர்த்துவேன். கர்த்தர் உன் கூட இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் உனக்கு வெற்றியாய் கொடுப்பார். மகனே, நீ தைரியத்தோடு கடந்து செல். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் கோணலானவைகளை செவ்வையாக்குவார். ஆமேன்.